கோவிலில் சுவாமி பெயருக்கு அர்ச்சனை செய்வது சரியா? வழக்கமாக கோவில்களில் அர்ச்சனை நடைபெறுவதை பார்த்திருக்கிறோம். அர்ச்சகர் பூஜை செய்யும் போது இறைவனின் பல்வேறு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்வார். அதுவே நம் அர்ச்சனைக்கு கொடுக்கும் போது நம்முடைய பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை கேட்பார். நம் பெயரை சொல்லியதும் நம் பெயருக்கும் குடும்பத்திலுள்ள அனைவருக்கும் என சொல்லி அர்ச்சனை செய்வார். ஆனால் சுவாமி பெயருக்கு நாம் அர்ச்சனை செய்வது சரியானதானா என்பதை தெரிந்து கொள்ளலாம். கோவிலுக்கு அர்ச்சனை செய்வதற்காக செல்லும் போது உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை சொல்லும்படி அர்ச்சகர் கேட்டதும் சிலர் அவரின் பெயரை மட்டும் சொல்லி ராசி நட்சத்திரம் சொல்வார்கள். இன்னும் சிலர் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை சொல்வார்கள். ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களுக்கு அவர்களின் பெயரை மட்டும் சொல்லி சிவ கோத்திரம் அல்லது விஷ்ணு கோத்திரம் என சொல்லி அர்ச்சகரும் அர்ச்சனை செய்து பிரசாதம் அளிப்பார். இது வழக்கமாக கோவில்களில் நாம் காண்பதுதான். ஆனால் கோவிலுக்கு வரும் சிலர் யார் பெயருக்கு அர்ச்சனை என அர்ச்சகர் கேட்டதும் சுவாமி பெயருக்கே அர்ச்சனை செய்யும்படி சொல்வார்கள். இது சரியான முறைதானா என்பதை தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களுக்கு பல குறைகள் உண்டு, பல குறிக்கோள்களும் உண்டு. இவற்றையெல்லாம் அடைவதற்கு இறைவனின் திருவருள் வேண்டும். ஆகவே இறைவனிடம் அந்த எண்ணங்களை சொல்லி அதை நிறைவேற்றுமாறு விண்ணப்பம் செய்து கொள்வதே அர்ச்சனையாகும். அப்படியானால் இறைவனிடம் யாருக்கு இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்றோம் என்று சொல்ல வேண்டும். அதற்குத்தான் நம் பெயர், குலம் மற்றும் கோத்திரம், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை ஒவ்வொருவரையும் குறிப்பாக அடையாளப்படுத்துவதற்காக சொல்கின்றோம். நமக்கு மந்திரங்கள் தெரியாத காரணத்தினாலேயே அந்த அர்ச்சகர் நமக்காக அந்த மந்திரங்களை சொல்லி சமர்ப்பிக்கிறார். முறையாக பார்த்தால் நமக்கு நாமே தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு ஆள் வைத்து செய்கின்றோம். தவறில்லை, நாமே செய்வது சிறப்பு. இறைவனை போற்றி பாடிவிட்டு நம் விண்ணப்பங்களையும் அதோடு சேர்த்து சொல்கிறோம். இதுவே அர்ச்சனையாகும். குறைகளையும் குறிக்கோளும் உள்ள நாம் இறைவனிடம் விண்ணப்பம் வேண்டுதல் செய்து அர்ச்சனை செய்கிறோம். இறைவன் தனக்கு என்று எந்த தேவையும் இல்லாதவன். அவனும் யாரிடமும் போய் எதையும் கேட்கும் அவசியமும் இல்லை. அப்படியென்றால் இறைவன் பெயருக்கு அர்ச்சனை செய்வது என்பது அர்த்தமற்றதாகும். நம்முடைய பெயரை இறைவன் திருமுன் சொல்லி அவனை போற்றி நம்முடைய விண்ணப்பங்களையும் அவனிடம் வைப்பதே அர்ச்சனையாகும். ஆகவே அர்ச்சனை நம் பெயருக்கு சொல்லியே செய்ய வேண்டும். இறைவனிடம் நமக்கு வேண்டியதை கேட்கும்போது நமக்கு சரி என்று தோன்றுவதை கேட்கிறோம், நம் ஆசைகளை சொல்கிறோம். ஆனால் நிஜ உலகில் அதுவே நமக்கு வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து தந்துவிடும். ஆகவே நமக்கு என்ன சரியாக வேண்டும் என்பது பெரும்பாலும் நமக்கே தெரிவதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிவதை விட முக்காலம் முழுவதும் அறிந்த இறைவனுக்கு நமக்கு என்ன வேண்டும் என்பது, நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதும் நன்றாகவே தெரியும். ஆகவே எனக்கு வேண்டியதை நீயே அறிவாய், அதை எனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதை கொடுப்பாய் என்று இறைவனிடம் வேண்டுங்கள். இறைவா, எனக்கு என்ன கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை நீயே அறிவாய். அப்படி நீ எனக்கு எதுவாக கொடுக்க வேண்டும் என்றால் உன் விருப்பப்படியே அதை கொடுப்பாய் என்று கேட்பது மிகவும் கெட்டிக்காரத்தனம். இதனால்தான் கோவிலுக்கு செல்லும் பெரியோர்கள் தனக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்பதில்லை. உனக்கா ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று தோன்றினால் கொடுப்பா என்று இறைவனை போற்றி பாடி வந்து விடுவார்கள்.
எனவே கோவிலுக்கு சென்று நமக்காக விண்ணப்பம் வைக்கும் போது நம் பெயர் சொல்லியே அர்ச்சனை செய்ய வேண்டும். நம்முடைய குறைகள், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக இறைவனின் பெயருக்கு அர்ச்சனை செய்வது சரியானதாகாது.